ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து சுதிக்ஷாவோட birthday அன்னைக்கு எடுத்த விலாகும், அது இல்லாமல் இன்னும் ஒரு 2 நாள் எடுத்த விலாகையும் தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து சுதிக்ஷாவோட birthday March 24 அன்னைக்கு எடுத்த விலாக் தான் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி வந்து birthday வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒர்க்கிங் டேயில் வந்துருச்சு, மண்டே. ஸோ அதனால தான் சாட்டர்டேவே நம்ம பார்ட்டியெல்லாம் வச்சு அந்த விலாக் நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. எப்போவுமே சுதிக்ஷாவோட பர்த்டேக்கு மோஸ்ட்டாக காலையில் வந்து ஸ்டாண்டர்ட் மெனு தான், உளுந்த வடை அப்புறம் வந்து பால் பாயாசம். ஸோ அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் birthday அன்றைக்கி கண்டிப்பாக நான் அது பண்ணிடுவேன். அவங்க 2 பேருக்கும் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி பன்னீர் ரோல் பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரும் வெண்டைக்காய் பொரியல் பண்ணிட்டேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட் பன்னீர் சாப்பிட மாட்டாங்க, சப்பாத்தியும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு எங்களுக்கு தனியாகவும் அவங்களுக்கு தனியாக அந்த மாதிரி ரெடி பண்ணி பேக் பண்ணி வச்சாச்சு. நான் வந்து ஒரு 6:40க்கெல்லாம் வந்து ஒர்க் கிளம்பிடுவேன். பட் இன்றைக்கி வந்து ஒரு 2 hours permission போட்டிருந்தேன், கீர்த்தி சுதிக்ஷாவை கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் போகலான்ட்டு.
Hi Sudiksha.
Happy birthday Sudiksha.
Thank you.
வந்து birthday party வந்து நாங்கள் சாட்டர்டேவே முடிச்சிட்டோம். அதோட vlog நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து சுதிக்ஷாவோட birthday மண்டே. ஸோ ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நான் வந்து ஒரு 2 மணி நேரம் லேட்டாக போக போகிறேன். ஸோ சுதிக்ஷாவோடையே சேர்ந்து ஸ்கூலுக்கு போக போகிறேன் நானும். ஏன் சுதிக்ஷா? ஆனால் வேறு ஸ்கூலுக்கு. ஸோ சுதிக்ஷாவுக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி நான் பண்ணேன். என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு?
Ball person.
பால் பாயாசம், வடை. ஸோ இதான் எல்லா பர்த்டேக்கும் ஸ்டாண்டர்ட் மெனு காலையில். ஏண்டா? ஸோ அதான் பண்ணோம். இப்போ தான் அவ்வா தாத்தா அத்தை மாமா எல்லோரும் கால் பண்ணி பேசினோம். இப்போ வந்து இன்னும் ஒரு 1 ஹவரில் கிளம்பணும். சரி சாப்பிடுங்க. சுதிக்ஷாவோட ட்ரெஸ்ஸு நியூ ட்ரெஸ் தான், நிறைய நியூ ட்ரெஸ் எடுத்தாங்க. இது இன்றைக்கி குளிராக இருக்கிறதுனால இது போட்டிருக்காங்க. என்னடா ஈவினிங் வேறு. ஹாய் சுதிக்ஷா.
Hi.
Sudiksha காலைல ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு போகிறோம்.
Mm.
ஏண்டா இதான் சுதிக்ஷாவோட birthday ட்ரெஸ்ஸு கோயிலுக்கு போகிறதுக்காக.
Mm.
இது அம்மா வந்து போன தடவை போனப்போ தச்சு கொடுத்தது. வருஷம் வருஷம் எங்கள் அம்மா எடுத்து கொடுக்குற ட்ரெஸ்ஸை வந்து பர்த்டேக்கு கண்டிப்பாக ஒரு தடவைனாவது போட்டுருவாங்க. எல்லா வருஷமும் அவ்வா அனுப்பிடுவாங்க. இந்த வருஷம் வந்து இப்போ தான் நான் பால் காய்ச்சும் போது அனுப்புனாங்க. அப்புறம் வந்து இந்தியா போகிறப்பையும் எடுத்துகிட்டு வந்தோம். அதனால நிறைய ட்ரெஸ் இருக்குது.
ஆமா.
ஆனால் போட தான் பார்ட்டி இல்லை. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து இது வந்து ஒரு சாரீ எடுத்து ஸ்டிச் பண்ணது. நல்லா க்ளோஸ் நெக்லாம் வச்சு இந்த மாதிரி காலர் நெக்கு. சூப்பராக இருக்குல்ல?
Mm.
ஸோ இப்போ வந்து நாங்கள் பக்கத்தில் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் டெம்பிள் இருக்குது. அங்கே போயிட்டு அப்புறமா வந்து எங்கள் நைட் டின்னருக்கு வந்து எங்கே போகிறோம்?
I forgot.
Olive garden,
No. Bamboo Garden.
Bamboo garden, bamboo garden போகலான் இருக்கோம். ஏண்டா கீதிகா வந்து இதுக்கு போயிருக்காங்க, கிளாஸ்க்கு போயிருக்காங்க. ஸோ நாங்களாம் ரெடியாக இருக்கோம். கீதிகா வந்த உடனே நாங்கள் கிளம்புறோம். கொட்டாய் வாயி ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஃபோனில் வீடியோ எடுக்கிறதுக்கு லைட் எரியுது, நைட்டாக இருக்குன்னு.
Thank you.
விரும்புறீங்களா?
சரி, சிக்கன் டாக்கோஸ் 3 நம்பர்ஸ் இருக்கும், சரியா?
நான் டாக்கோ கை வச்சு சாப்பிடுறேன்.
ம்.
Can I see it? அதுக்கு மேலே என்ன வச்சுங்க ஃப்ரை பண்ணியிருக்காங்க?
தெரியல.
They just put it in.
Cornflakes.
ம்.
ஸோ டின்னரோட வந்து பர்த்டேவை சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. சுதீக்ஷாக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்த்டேக்காக ஒரு குட்டி ரிங்கு வந்து நாங்கள் கிஃப்ட் பண்ணோம். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் எடுத்தது, அடுத்த வாரம் சாட்டர்டே எடுத்த விலாகு. இன்றைக்கி வந்து ஒரு பார்ட்டி இருக்குது. ஸோ அதுக்காக தான் வந்து சாரியை கொஞ்சம் ப்ரீ ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மல்மல் காட்டன் சாரீ, எங்கள் அம்மாவோட சாரீ. ஆல்ரெடி அம்மா கட்டிட்டாங்க நிறைய தடவை, ரொம்ப அழகாக இருக்கும் எங்கள் அம்மா கட்டும்போது. ஸோ இந்த தடவை இந்தியா போகிறப்ப எங்கள் அம்மா கிட்டே இருந்த மல்மல் காட்டன் 4-5 சாரீ வந்து அம்மா கொடுத்தாங்க, நீ கட்டிக்கோன்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சாஃப்டாக இருக்குது, கட்டுறதுக்கும் வந்து நல்ல சூப்பராக இருக்கா, கம்ஃபர்டபுளாக இருக்குது, கட்டிட்டு ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி. ஸோ அதனால் வந்து இந்த சாரீ இன்றைக்கி கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டினேன். இன்றைக்கி வந்து ஒரு பர்த்டே, அப்புறமா வந்து கல்யாண நாளும் செலிப்ரேட் பண்ணுறோம். அதுக்காக தான் ரெடி ஆகிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டிக்கு போக போகிறோம். ரொம்ப நாள் கழித்து நாங்களே ஒரு பார்ட்டிக்கு போகிறோம். முன்னாடிலாம் அடிக்கடி பார்ட்டி வரும், இந்த 2 மாதம் என்னவோ பார்ட்டியே இல்லை. அப்புறம் அதுவும் இல்லாமல் கொஞ்சம் குளிராகவும் இருந்ததா, எல்லாம் அவங்கவுங்க அப்படியே இருந்துட்டோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்டோட பர்த்டேவும் இன்னொரு ஃப்ரெண்டோட கல்யாண நாள் பார்ட்டிக்கும் தான் நாங்கள் போக போகிறோம். சரி, நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் அது பாட்லக் தான். ஸோ நான் இன்றைக்கி வந்து பருப்பு வடை போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நைட்டு ஊற வச்சுட்டேன். சரி, வடைன்றதுனால கொஞ்சம் சூடாக போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். குழந்தைங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து சோடா வாங்க போயிருக்காங்க. ஸோ நான் வந்து வடையும் சோடா கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். மற்றவங்களாம் ஒவ்வொன்று கொண்டு வராங்க. Mutton biryani, chicken biryani, fried rice, noodles அந்த மாதிரி எல்லாமே. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த வடைக்கு ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து ஒரு 70-80 வடை வரும்னு நினச்சி நான் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட அந்த மெஷரிங் கப் இருக்கும் இல்லையா, 250 ml cup, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கப்பு கிட்ட போட்டிருக்கேன். 5-5.5 கப்பு போட்டிருக்கேன். ஸோ இது நல்லா ஊறிடுச்சு. இந்த வடைக்கு அரைக்கிறது ரொம்ப ஈஸி, அதனால சட்டு சட்டு நம்ம அரைச்சிடலாம்.
ஹாய் கீதிகா ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. கீதிகா ரெடி ஆகிட்டாங்க. தாவணி கட்டணும் கீதிகாக்கு.
I actually got
ஓகேவா? இது கொஞ்சம் பெருசாக இருக்கே.
நான் கீழே இறக்கி வச்சேன்.
சரி, நான் மேலே ஏற்றி விட்றேன். அம்மா ஏற்றி ஃபிக்ஸ் பண்ணி விட்றேன். மேக்கப்லாம் முடிஞ்சுதா? ம், ரெடியா? கீதிகா வந்து நேற்று ஃப்ரெண்டோட வீட்டுக்கு ஸ்லீப் ஓவர் போயிட்டு இப்போ தான் வந்திருக்காங்க. ஏன் கீதிகா?
இது லைட்டாக டைட் பண்ண முடியுமா? எப்படி?
அப்படி பண்ண முடியாது. பின்னாடி வேணால் பின்னு மாதிரி ஏதாவது குத்தி விடலாம்.
என்ன like இப்படி?
குத்தி நான் சரி பண்ணி விடுறேன். ஓகே, வளையல் பொட்டெல்லாம் எடுத்து வைங்க, தோடு எடுத்து போடுங்க, நெக்கில் செயின் போட்டிருக்கியா, எல்லாம் எடுத்து போடுங்க.
Yeah,
ஓகே, போய் போட்டு கீழே வாங்க. அம்மா தலை சீவி விட்டு தாவணி கட்டி விடுறேன்.
okay.
ஓகேவா? ம். ஐயோ ஐயோ, ரொம்ப ஸ்டைல் பண்ணுறாங்களே ரொம்ப. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா இந்த வடையெல்லாம் வந்து நிறைய பண்ணுவோம். வாரத்தில் ஒரு 2-3 நாள்னாவது இந்த உளுந்த வடை, மசால் வடை, அப்படி இல்லைன்னா பக்கோடா, அந்த மாதிரி ஃப்ரைட் ஐட்டம் வந்து நிறைய பண்ணுவேன். ஒரு 6-7 வருஷமாகவே கல்யாணம் ஆன புதுசில் அந்த டைமில் அப்படி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து ஆஃபீஸ்க்கும் கொடுத்து விடுவேன். காலையில் எந்திரிச்சே பண்ணிடுவேன். அப்போ நான் வீட்டில் தானே இருந்தேன். ஸோ காலையில் எந்திரிச்சு நிறைய பண்ணி 25-30 வடைன்னு போட்டு காலையிலேயே கொடுத்து விட்ருவேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, என்ன காலையிலேயே இவ்வளோ வடை பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு. எனக்கு செஞ்சு செஞ்சு அப்படியே ஈஸியாக பழகிடுச்சு வடை பண்ணுறதெல்லாம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாள் ஆக ஆக ஐயோ வேண்டாம், இவ்வளோ ஆயில் நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அப்படியே கம்மி பண்ணோம் நாங்கள். கல்யாண புதுசில் எல்லாருக்குமே கொஞ்சம் ஒரு ஆர்வம் இருக்கும்ல, நல்லா சமைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து அந்த டைமில் வந்து அவருக்கு என்னென்ன பிடிக்குதோ இப்பயும் பண்ணி கொடுப்பேன். பட் இப்போ வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கணும், எல்லா டைமும் எல்லாமே சாப்பிட முடியாது அப்படின்ற மாதிரி பார்த்து பார்த்து நம்ம கொடுப்போம். ஸோ அந்த டைம் வந்து கொஞ்சம் நம்ம யங் ஏஜில் இருக்கிறதுனால எப்போ வேணால் என்ன வேணால் சாப்பிட்லான்ற மாதிரி அப்போ அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஈவினிங்கும் அந்த மாதிரி நிறைய ஆயில் ஃபுட்டு வீட்டில் தான் செய்வோம். மோஸ்ட்டாக எப்போவுமே வீட்டில் தான் செய்வோம். பட்டு ஆயில் ஃபுட்லாம் நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ ஆனால் கம்மி பண்ணியாச்சு எல்லாத்தையுமே. இந்த மசால் வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவை கொர கொரன்னு அரைச்சிட்டு ஒரு செட்டு மாவு மட்டும் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி மாவு போட்டு அதில் வரமிளகா ஒரு 10 மிளகா, சீரகம், சோம்பு, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா நிறையா இருந்தால் போடலாம். ஆக்சுவலாக என்கிட்ட கம்மியாக இருந்ததுனால கொஞ்சமாக மட்டும் போட்டிருந்தேன் நான். அதை போட்டு நல்லா மையாகவே அரைச்சிடணும். அரைச்சிட்டு அந்த பேஸ்ட் வந்து நம்ம இந்த கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நான் வடை மாதிரி போட்டுருவேன். ஸோ அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பச்சை மிளகா இதெல்லாம் கட் பண்ணி போடுறதுனா போடலாம். பட் ஆனால் நான் இந்த மாதிரி அரைச்சி போடுவேன். அந்த மசாலாலாம் அரைச்சி போடுறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய வடை ரெசிபி. அது அதே நேரத்தில் இந்த கொத்தமல்லி போடுறோம்ல, அதனால வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஹார்டாக இல்லாமல் வடை வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். மிடில்லலாம் பார்க்கும்போது சுற்றி க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வடையை போட்டு ரெடி பண்ணியாச்சு. வடை வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 80 வடை வரணும்னு நினச்சேன். 70 to 80 கரெக்டாக ஒரு 73 வந்தது. ஓகே, அது வந்து நமக்கு பத்திரும். ஏன்னா ஒரு 11 ஃபேமிலிஸ் வரும். ஸோ அதனால் எல்லாருக்கும் வேணும் அப்படின்றதுனால அந்த மாதிரி நான் கால்குலேட் பண்ணி போட்டேன். கீதிகாவுக்கு வந்து அந்த ட்ரெஸ் கம்ஃபர்டபுளாக இல்லை. திருப்பி ட்ரை பண்ணி பார்த்தாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாங்க, அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ அதனால் இந்த ட்ரெஸ் வந்து இந்த பாவாடை சட்டை வந்து லாஸ்ட் டைம் பார்சலில் வந்தது தான் அம்மா அனுப்பி விட்டுருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி சாரீ எடுத்து அதில் வந்து ஸ்டிச் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ஸோ அந்த பட்டு பாவாடை சட்டை தான் போட்டாங்க ரெண்டு பேருமே. ஏன்னா வந்து நிறைய ட்ரெஸ் இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வந்து நிறைய உங்களுக்கு தெரியும், நீங்கள் முன்னாடி பார்சல்லலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் வந்து இப்போ கொஞ்ச நாள் பார்ட்டிஸ் இல்லாதனால போடாமே அப்படியே இருக்குது. இவங்க வேறு வளர்ந்துட்டே போகிறாங்க, பத்தாம ஆயிருன்றதுனால நான் வந்து இனிமேல் எந்த நம்மளோட நம்ம ஃபேமிலிஸ் எல்லாம் மீட் பண்ணுற, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுற பார்ட்டிஸாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரெடிஷ்னல் தான் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருக்கேன். ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாவாடை சட்டை வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நானுமே வந்து நிறைய சாரீ இருக்குது. ஸோ எல்லா பார்ட்டிக்கும் இனிமேல் தான் சாரீ தான் கட்டணும், இருக்கிற எல்லா சாரியுமே கட்டணும். இப்போ ரொம்ப சாரீ கட்டுறது எல்லாமே கம்மியாயின மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து இனிமேல் அதான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா இப்போது வந்துட்டோம், ஒரே கம்யூனிட்டி தான். ஸோ பக்கத்தில் தான் ஃப்ரெண்டோட வீடு, வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். ஸோ அதனால் வந்தாச்சு. எல்லோரும் அவங்கவுங்க கொண்டு வந்த ஐட்டம்ஸ்லாம் வச்சு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். நூடுல்ஸு, அப்புறம் வந்து mutton biryani, chicken biryani, chicken pepper chicken, அப்புறமா வந்து பரோட்டா குருமா, ப்ரான் தொக்கு, அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் இருந்தது. ஒவ்வொருத்தராக வந்துகிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்து பார்ட்டின்னு மீட் பண்ணல, பட் ஆனால் வாரத்தில் வந்து ஒரு 3 நாள் கண்டிப்பாக அங்கே இங்கேன்னு, ஏன்னா இந்த ஏரியாலேயே தான் சுற்றிட்டு இருப்போம். ஸோ அதனால் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி மீட் பண்ணிடுவோம். பட் பார்ட்டியாக வந்து ரொம்ப நாள் ஆச்சு பார்ட்டி வச்சு. நிஜமாகவே சொல்கிறேன், வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவைனாவது இவங்களெல்லாம் மீட் பண்ணலன்னா என்னால் இருக்கவே முடியாது. வாரத்துக்கு ஒரு நாள்ன்றது நான் பார்ட்டிக்கு சொல்கிறேன். மற்றபடி டெய்லியுமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வாக்கிங் போகிறப்ப அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டெய்லியுமே நாங்கள் பார்த்துருவோம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் ஃபஸ்ட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே இருக்கிறவங்களுக்குலாம் ஏன்னா டைம் ஆகிடுச்சு, ஆல்ரெடி 2 o'clock ஆகிடுச்சு, எல்லாருமே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டோம். இப்போது 1 o'clockலேருந்து நைட்டு ஒரு 9:30 10 வரைக்கும் அவங்க அவங்க வீட்டில் இருந்தோம். டைம் போனதே தெரில. எல்லாம் கேக்கெல்லாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பார்ட்டி முடிஞ்சிட்டு பார்த்திங்கன்னா அப்படியே சுதிக்ஷா கீதிகாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இங்கே ஸ்லீப் ஓவருக்கு வந்திருந்தாங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னா அவங்கள வந்து கொஞ்சம் வம்பிழுக்கலான்னு சொல்லிட்டு பீட்ரூட்டு, அப்புறம் சியா சீடு, ராகி எல்லாம் போட்டு ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ணேன். சாக்லேட் மில்க்குன்னு ஏமாற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு நம்ம ஆளுங்க தான் பயங்கர கில்லாடியாச்சே, கண்டுபிடிச்சிட்டாங்க. இதோட ரெசிபி வந்து நம்ம ஷார்ட்ஸாக வந்து நெக்ஸ்ட்டு போஸ்ட் பண்ணுவோம், அதில் பாருங்கள். ஆனால்
அந்த ஷார்ட்ஸ் போட்டேன்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் லிங்க்கு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
Yeah.
Chocolate milk மாதிரி இருக்கா?
Kinda.
சரி, go. Who is the first? கப்பத்துக்கு first. அடுத்து போங்க போங்க, ரெண்டு பேரும் சேம் சேம்ல இருக்கீங்க. ரெண்டு பேரும் Diya and Geethika second. Hi hi, good morning.
Hi. Good morning.
So நேற்று பார்ட்டி முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணல. இவங்கெல்லாம் நேற்று நம்ம வீட்டில் ஸ்லீப் ஓவரில் இருந்தாங்க. இப்போ நாங்கள் எல்லோரும் ஜிம்முக்கு கிளம்புறோம். என்னடா ஏ தியா, ஒரு கவர் எடுத்து போட்டுக்கடா. தள்ளி சீவு, பேயின் பயந்துட போகிறாங்க. ஆடியன்ஸ் பேயா இருக்கு, பேயின் பயந்துட போகிறாங்க.
Oh, okay.
இந்தா. ஏம்மா பொறுப்பு இல்லாமல் இருக்கேம்மா.
Mama, you're so annoying.
சாருமா. கீதிகா வந்து ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க, ஆனால் ஜிம்மில் விட மாட்டாங்க. என்னடா?
That sucks.
Mm-hmm. She's only has to be about like a teenager, and if they're a teenager below 15, they have to be with an adult.
Teenager?
Below 15, they have to be with an adult.
Okay, அவங்களுக்கு அடல்ட் இருக்கும். நீங்கள் கொஞ்ச நேரம் போய் தியா வீட்டில் விளாடுங்க.
No, can we just play in the gym?
No.
ஜிம்முக்குள்ளே விட மாட்டாங்கல்ல விளாட.
Yeah, they don't allow us to play with stuff inside. Or the yoga stuff.
அதனால நீங்கள் தியா வீட்டில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விளாடுங்க.
Okay.
நாங்கள் ஜிம்மு முடிச்சுட்டு உங்களை கூப்பிட்டுட்டு ப்ளே ஏரியாவுக்கு போகிறோம்.
Okay.
அங்கே விளாண்டுட்டு உங்களை நான் கூப்பிட்டு வரேன்.
Okay.
அக்கா அவங்க வந்து ஜிம்முக்கு வரலாம். அவங்களுக்கு வர ஏஜ் வந்துருச்சு ரெண்டு பேருக்கும்.
You should take us to the pool, our neighborhood pool.
பூலில் என்ன ஓப்பன் பண்ணலடா. எப்போம்மா ஓப்பன் பண்ணுவாங்க பூலை?
No.
ஜூனில் ஓப்பன் பண்ணுறாங்களாம். ஜூன் மந்த் வரலாம், லீவ் அப்போ தானே விடுவாங்க. அப்போ நம்ம வந்துக்கலாம். ஜிம்மெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா லஞ்ச் எதுவும் நான் சமைக்கலை. சுதீக்ஷா பர்த்டேக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து சிப்போட்லே கார்டு கொடுத்துருந்தாங்க, கிஃப்ட் கார்டு. சரி, அதுக்கு போய் இன்றைக்கி லஞ்ச் வந்து அங்கே நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிப்போட்லே வந்துட்டோம். இந்த கடைங்க எல்லாமே நம்ம வீட்டு பக்கத்தில் தாங்க இருக்கோம். அடிக்கடி நான் காமிப்பேன்ல, வால்மார்ட்டுக்கு வந்தேன் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ஸோ அதனால் நமக்கு ரொம்ப வசதி, டக்குன்னு வந்துடலாம்.
அதில் எழுதி
Good job.
The burrito is the honey chicken burrito.
No, that's not what I meant. No, that's it.
We are good.
Thank you.
போதும். நாங்கள் இது வாங்கியிருக்கோம், சிப்போட்லே வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட போகிறோம்.
No one wants to see you open your Chipotle. Mom, don't half of it don't mix. I'll mix by myself.
A இந்த மிக்ஸ் பண்ணு.
Because I want to mix Fire, fire.
Hi Geethika.
Hello.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிப்போட்லேயில் வாங்கிட்டு வந்து நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டோம். இதான் எந்திரிச்சு குளிச்சுட்டு கீதிகா ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டாங்க. காற்று பாருங்க எப்படி அடிக்குதுன்னு.
நீங்க விளக்கு பார்த்தும் போது நான் இங்க மேல இருந்து வந்து நான் ஓடி போகும்போது
என்ன ஸ்கூல் பஸ் வருது இன்னைக்கு? இன்னைக்கு ஸ்கூலே இல்லையே.
எனக்கு ஸ்கூல் இல்லை,
சும்மா ஓட்டுறாங்க.
Private school.
Private school. ஓ, ப்ரைவேட் ஸ்கூல்னால இன்னைக்கு எங்க?
ஸ்கூல் இருக்கு.
ஓ, வேற கவுண்டியா இருக்குமோ?
Yep.
ம்.
அதுல ஒரு லைக் ரெண்டு கிட்ஸ் மட்டும் தான் இருக்காங்க.
கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா வெளியில் விளாண்டுட்டு இருந்துட்டு, ஏன்னா கொஞ்சம் நல்லா இருந்தது வெதர் ரொம்ப நாள் கழிச்சு, சரின்ட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்துட்டு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே நாங்கள் கிளம்பி Costco வந்துட்டோம். Costcoல இப்போ நிறைய பிளான்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா ரோஜா செடி நிறைய போட்டிருந்தாங்க. ஸோ ஆனால் நான் வாங்கலை, ஏன்னா இப்போ தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம். இன்னும் உள்ளேயே நம்ம வீட்டு உள்ளுக்குள்ளேயே ஃபுல்லாக செட் பண்ணலை. ஸோ அதனால் வெளியில் இப்போது இந்த வேலையெல்லாம் இப்போ இழுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எந்த செடியும் வாங்கலை. நெக்ஸ்ட் இயர் தான் ரோஜா செடி இதெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன்.
ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரா? இங்கே பார்த்தீங்களா 50 ரூபாயாம். இந்த ப்ரெஸ்ஸு இதே சொன்னாங்க அவங்க. அம்மா நல்ல பெருசு. $42.
இங்கே Costco வரணுன்னா அந்த முட்டை, பால், எண்ணெய் இந்த மாதிரி ஐட்டம், அப்புறம் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து நல்லாவே கிடைக்கும் இங்கே. பட் எல்லாமே வந்து நிறைய பல்காக கிடைக்கும். இந்த மாதிரி ப்ரெட்டு வாங்கினா 2 பேக்கு கிடைக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம முடிப்போமான்னு தெரியாது சம்டைம்ஸு. அது இல்லாமல் நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே நிறைய நிறைய கிடைக்கும். இது வந்து ஒரு ஹோல்சேல் அந்த மாதிரி ஷாப் மாதிரி இருக்கும். ப்ரைஸும் வந்து மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து கம்மின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து லார்ஜ் குவான்டிட்டி வாங்குறோம்ல, அதனால. ப்ரெட்டு நான் இந்த தடவை இங்கே எடுக்கலை. ஏன்னா நான் வந்து அங்கே வால்மார்ட்டில் நேற்று போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் எடுக்கலை. கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கினோம். இந்த வாரத்துக்கு 2 வாரத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கினோம். இடையில தேவைப்பட்டால் வருவோம். மோஸ்ட்டாக ஒரு 2 வாரம் 3 வாரத்தை வந்து அப்படியே ஓட்டலான்னு நினைப்போம். ஒரு சில ஐட்டம் காலியாச்சுன்னா பக்கத்தில் இருக்க கடையிலேயே வாங்கிக்குவோம். ஏன்னா இங்கே Costco வந்தாவே நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருப்பாங்க, நிறைய ஆஃபர்ஸ் அது இதுன்னு போட்டிருப்பாங்க. ஸோ கொஞ்சம் நமக்கு டெம்ட் ஆகும், இது வாங்கலாமா அது வாங்கலாமான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் மேக்ஸிமம் Costco வரதை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். இதில் பார்த்திங்கன்னா எவ்வளோ வெரைட்டி பால் இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம எடுக்கிறதோ என்னவோ ஒரு பால் தான், பட் ஆனால் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க இங்கே வந்து. எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி தான். ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ இதுவெல்லாம் ட்ரிங்க்கு, இது வந்து கோகோனட் வாட்டரு அந்த மாதிரி இதுக்கே ஒரு 2 லைன் ஃபுல்லாகவே இருந்தது. அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம இருக்க ஏரியாவில் பார்த்திங்கன்னா நிறைய இந்தியன்ஸ் ஜாஸ்தி. ஸோ அதனால் இங்கே பார்த்திங்கன்னா மெட்ராஸ் லென்டல் அந்த அது வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து சிலாண்ட்ரோ ரைஸுன்னு சொல்லிட்டு கொத்தமல்லி சாதம் வச்சுருந்தாங்க. இதெல்லாமே நம்மளோட உளுந்து, துவரம்பருப்பு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸாக தான் இங்கே கிடைக்கிது. இது இல்லாமல் பானிபூரி, தீபாவளி வந்தால் தீபாவளி ரிலேட்டடான திங்ஸ் அந்த மாதிரி நிறைய ஐட்டம் வச்சுருந்தாங்க. எல்லா ஷாப்பிங்கும் முடிச்சுட்டு அப்புறம் இந்தியன் கிராசரியும் போய் இந்த வாரத்துக்கு தேவையான திங்ஸும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த ஸ்லிப்பர் வந்து சுதிச்சாக்கா வாங்கினேன் வீட்டில் போடுறதுக்கு. அப்புறம் ஒரு 2 பேண்ட் எடுத்தோம். மற்றதெல்லாம் வீட்டுக்கு தேவையான இந்த எக்கு, ஃப்ரூட்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.